சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இபிஎஸ்சியிடம் ராஜினாமா கடிதம், திமுகவில் இணையும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் யார் அப்படின்னு பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் இன்னும் ஆறு மாதங்களே உள்ள நிலையில் அதற்கான தேர்தல் ஆணையமும் மாநில கட்சிகளும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இபிஎஸ் அதிமுகவின் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருந்தது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. அக்கட்சி தொடர்பாக தோல்விகளை சந்தித்து வருகிறது. மேலும் இபிஎஸ்ஸின் தலைமையில் நம்பிக்கை இல்லாத பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்களும் அதிமுகவிலிருந்து பிரிந்து வேறு கட்சியில் இணைந்து வருகிறார்கள். இவையெல்லாம் பல வருடங்களாக ஆட்சியில் இருந்த அதிமுகவின் மேல் மக்களுக்கு நம்பிக்கை இழந்த காரணமாக அமைக்கப்பட்டு விட்டது. இதுவே அதிமுகவின் தோல்விக்கு முக்கிய காரணமாக இருக்கலாம். அதாவது அதிமுகவின் வாக்கு வங்கி பல அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்ட சூழலாக மாறிக்கொண்டு இருக்கிறது. அணி உருவானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில் தற்பொழுது புதிய திருப்பமாக புதுச்சேரி முதலியார்பேட்டை முன்னாள் எம் எஸ் ஏ பாஸ்கரன் அதிமுகவிலிருந்து திடீரென விலகியுள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு ராஜினாமா கடிதம் அனுப்பிய அவர், இனி கட்சி பணிகளை தொடர முடியாது காரணத்தால் அடிப்படை உறுப்பினர் பதவி உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளையும் கைவிடுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் இந்த ராஜினாமா கடிதம் ஒரு அரசியல் ஒரு சமீபத்தையே உருவாகி இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படும். இவர்களின் இந்த விலகுவதற்கு அதிமுக தலைமையில் மேல் உள்ள அதிருப்தியே காரணம் என்று பலரும் கூறி வருகிறார்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கிய அதிமுக தற்பொழுது இல்லை என்று கூறி பலரும் திமுக இணைந்த அடிப்படை உறுப்பினர் பதவியை திறந்து பாஸ்கரன் கூடிய விரைவில் திமுகவில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவரின் இந்த திடீர் முடிவு அரசியல் அரங்கங்களில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அரசியல் பெரும் வீதியாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக மேம்படும் விஷயமாக இபிஎஸ்க்கு அடுத்தடுத்து படுதோல்வியாக ஒரு பரபரப்பான நியூஸாகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று பார்த்தால் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அவர் கட்சியிலேருந்து விலகுறாங்க. எதற்கான காரணம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயம் மாறுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.